Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். என்ன பண்ணாலும் முடி கொட்டுறது நிற்கலையா? அப்போ இந்த Hair oil உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன Hair oil அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டச்சத்து குறைபாடு, ஜெனட்டிக்னால, சரியான நம்ம முடியை கவனிக்காமல் இருக்கிறதுனால, இது மாதிரியான காரணங்களால கூட முடி உதிர்தல் பிரச்சனை நமக்கு ஏற்படலாம். இயற்கையாகவே அதை நம்ம சரி செஞ்சுக்க முடியும். அப்படி இயற்கையான ஒரு பொருளை பயன்படுத்தி தான் இந்த Hair oil நம்ம தயாரிக்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு கப் தேங்காய் எண்ணெய், ஒரு கப் கருவேப்பிலை, இது ரெண்டும் தான். கருவேப்பிலையில் நமது முடிக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் இருக்கிறதுனால இது முடி உதிர்வை குறைக்கிறதோட மட்டும் இல்லாமல் வளர்ற முடிக்கு நல்ல ஊட்டச்சத்தை கொடுக்குது. முடியில நல்ல ஊட்டச்சத்து கிடைச்சாலே முடி உதிர்ற பிரச்சனை தன்னால் சரியாயிரும். அதனால கருவேப்பிலை தான் முடி உதிர்றதை தடுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ரெமெடியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுக்க சொல்லியிருக்கேன்ல, அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை இலைகள் இருக்குல்ல, அதை நிழல்லையே உலர்த்தி காய வச்சிருங்க. கருவேப்பிலை ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் தேங்காய் எண்ணெய் எடுக்க சொன்னேன்ல, இப்போ நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு அதில் ஒரு கப் தேங்காய் எண்ணெயை ஊற்றிடுங்க. இந்த தேங்காய் எண்ணெய் வந்து கொதிக்கட்டும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த ஒரு கப் கருவேப்பிலையை போட்டுட்டு மிதமான சூட்டில் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. Hair oil நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் ஆயிலை ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு ஆற விடுங்க. 10 to 15 மினிட்ஸ்லேயே இந்த Hair oil நமக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் ஜாபுக்கு போகிற ஆளாக இருந்தால் கூட இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் நிறையா செஞ்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த Hair oil ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஒயிட் கலர் காட்டன் துணி எடுத்துட்டு அதில் இந்த எண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் கருவேப்பிலை மட்டும் அந்த துணியோடு வந்துடும். எண்ணெய் மட்டும் ஃபில்டர் ஆகி கிடைக்கும். இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டெய்லி ஹேருக்கு எண்ணெய் வைக்கிறவங்களா இருந்தால் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எண்ணெய் தடவுறது பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணுவீங்கல்ல, அன்னைக்கு மட்டும் கூட இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஆயிலை இப்போ எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். முடியை உச்சி எடுத்து ரெண்டு பக்கமாக பிரித்து சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த Hair oil இருக்குல்ல, இதை உங்களோட விரலோட நுனிகளில் எடுத்து முடியினுடைய வேர்க்கால்கள்லேருந்து அடி நுனி பகுதி வரைக்கும் படுற மாதிரி தடவி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு 30 to 1 hour, 30 மினிட்ஸ்லேருந்து 1 hour இந்த எண்ணெய் நல்லா உங்கள் முடியில ஊறட்டும்.
1 hour கழித்து நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுவீங்கள்ல அந்த சீகக்காய், அப்படி இல்லைன்னா ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆயில் தலையில் இருக்கிறது பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி கூட நீங்கள் இந்த ஆயிலை யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். டெய்லி இந்த ஆயிலை யூஸ் பண்ணுறப்ப ரிசல்ட் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் எப்பயாவது யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இந்த ஆயில் யூஸ் பண்ண 1 டே அப்படி இல்லைனா 1 வீக்கில் நல்ல ரிசல்ட் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கெமிக்கல் Hair ஆயிலை யூஸ் பண்ணுறப்ப 1 வீக்கில் ரிசல்ட் தெரியலாம், ஆனால் ஹேர் க்ரோத்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்காது. நம்ம முழுக்க முழுக்க நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி தான் இந்த Hair oil தயார் பண்ணியிருக்கோம். அதனால ரிசல்ட் தெரியறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 30 டேஸ் எடுத்துக்கும். 30 டேஸ் கழித்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இந்த Hair oil அப்ளை பண்ணுறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கூட உங்களுக்கு ஆகாது. ஹேர் க்ரோத்தும் பர்மனண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு Hair ஆயிலை பயன்படுத்தி முடிக்கு எப்படி ஊட்டச்சத்தை கொடுத்து முடி உதிர்றதை தடுக்கலாம் அப்படிங்கிறதையும், அந்த Hair ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். வார வாரம் வியாழக்கிழமைகளில் இது மாதிரியான ஹேர் பேக்கு, Hair oil எப்படி தயார் பண்ணுறது, அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ வரும். இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.